ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி என் செல்லமே. முருகன் மீது ஆணை என் செல்லமே. இதை கேட்டுவிட்டு தூங்கினால் நாளை நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். இதோ இந்த முருகப்பெருமான் ஆணையிட்டுச் சொல்கிறேன், உனது வாழ்க்கை இனி சந்தோஷம் மட்டுமே தெரியும் என் செல்லமே. இந்த நொடியிலிருந்து நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டிரு. உன் வாழ்வில் அனைத்தும் நல்ல விதமாக மாறிவிடும். எட்டாத உயரத்தில் உன்னை நிமிர்ந்து நிற்க வைக்கப் போகின்றேன். உன் குடும்பத்துடன் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கனவுகள் ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரப்போகிறேன் இந்த முருகப்பெருமான். நீ உன் லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. மூன்றே மூன்று விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்து விடும். ஒன்று, தவறிப்போனதை பற்றி கவலைப்படக்கூடாது, ஏனால் அது திரும்ப வரவே வராது. இரண்டாவது, பிறரோடு உன்னை உன்னை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது, ஏன்னா அதனால் பயனே கிடையாது. மூன்றாவது என்ன தெரியுமா? எல்லா மனுஷர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, ஏன்னா அது நிச்சயமாக நடக்கவே நடக்காது. ஆகையால் நீ உன்னுடைய நேரத்தை வீணடிக்காமல் எல்லாவற்றையும் யோசித்து செய். நாம் நினைப்பது நிச்சயமாக கூடிய விரைவில் நல்லது நடக்கும், நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ உன் காரியங்களை எடுத்து நடத்து. நிச்சயமாக அது நேர்மறையான எண்ணங்களோடு தான் இருக்கும். நம்மளுடைய வெற்றி என்பது என்ன தெரியுமா? வெற்றி என்றால் என்ன என்பது தெரியுமா உனக்கு? தற்செயலால் கிடைப்பது அல்ல வெற்றி. தன் செயலால், தன்னுடைய செயலால் கிடைப்பதே வெற்றி. உன்னுடைய பார்வை நல்லதாக தெரிந்தால் இந்த உலகம் அழகாக தெரியும். உன்னுடைய வார்த்தைகள் நல்லதாக இருந்தால் உலகத்திற்கே நீ அழகாக தெரிவாய். எண்ணங்களும் வார்த்தைகளும் நல்லதாக இருந்தால்தான் உன்னுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேறும். நிச்சயமாக நாளை நல்லதொரு பொழுதில் எல்லாவற்றையும் நிறைவேற்றி காட்டுவேன் இந்த முருகப்பெருமான். ஆகவே உனக்கானது நடந்தது நடந்துவிட்டது. அதையே நினைத்து வருந்துவது தேவையற்ற ஒன்றாகும். மேலும் உனது வாழ்க்கையில் நடக்கப் போகாத ஒன்றை நினைத்து கற்பனையாக நினைப்பது, நீ நம்பி அச்சமுறுவதும் தேவையற்ற ஒன்றுதானே. நீ நன்றாக வாழப்போகிறாய். உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். உனக்கான அனைத்து பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக சரியாவதை நீ இன்றிலிருந்து காண்பாய். ஏன், நாளை உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிய விடியப் போகிறது. தைரியமாக இரு என் செல்லமே. உன் மன தைரியம்தான் உனக்கு இப்போது தேவையான ஒன்று. தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் உனக்கு வர ஆரம்பித்து உள்ளது.
பொறுமையான மற்றும் கனிவான உன் பேச்சால் அனைத்தையும் அனைத்தையும் சரி செய்ய எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றியை நோக்கித்தான் செல்லும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். தைரியமாக செயல்படு. ஆம் செல்லமே, பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை இந்த முருகப்பெருமானுக்கே உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் முருகனுக்கே உண்டு. கந்தனை நம்பினோர் வாழ்வில் என்றும் கைவிடப்பட மாட்டார் என்பது நிச்சயமான ஒன்று. முருகா போற்றி போற்றி என்று என்னை மனதார நினைத்து வழிபடு என் செல்லமே. நிச்சயமாக உன் பிரார்த்தனைகள் என்றுமே வீண் போகவே போகாது. பிரார்த்தனைகள் எல்லாம் வீண் போய்விடுமோ என பயந்து விட வேண்டாம். என்மேல் நம்பிக்கை இருக்கும் வரை அது நிச்சயமாக வீண் போகாது. நாம் நினைத்ததை முருகப்பெருமான் நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பான் என்ற மனதார நினைத்தால் நிச்சயமாக சிறந்த நேரத்தில், நல்லதொரு நேரத்தில் எல்லாவற்றையும் உன் கையில் வந்து சேர்ப்பேன். நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நான் வருவேன் உனக்காக, கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் நல்லதொரு அற்புதங்களை காண்பாய் என் செல்லமே. இனி வரும் நாட்களில் நிம்மதியுடனும் ஆனந்தமாக வாழப்போகிறாய். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் வாழ வைப்பேன். எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமாகத்தான் அமையப் போகிறது. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு வாழ்ந்து ஜெயிக்கப் போகிறாய், ஜொலிக்கப் போகிறாய். சந்தோஷமாக இரு என் செல்லமே. உன் அனைத்து கஷ்டங்களுக்கும் இன்று இரவில் நிச்சயமாக முடிவுக்கு வரும். இனி சகல நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ இது முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிக்கிறேன் என் செல்லமே. என் உன்னுடைய மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நான் தருவேன். அதே போலத்தான் எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதம் இல்லை, ஆறுதலும் இல்லை. உன் வாழ்வில் விரைவில் பல அற்புதங்களை நிகழ்த்துவேன். இது என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் என்றுமே உனக்கு உண்டு என் செல்லமே. கவலைப்படாதே. நாளை காலை விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது.
நீ கேட்டது கிடைக்கப் போகிறது என் செல்லமே. நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறப்போகிறது. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு என் செல்லமே. தினமும் என்னை காண வந்த உன்னை தீராத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து நாளை உனக்கு நல்லதொரு செய்திகளை கொடுக்கப் போகிறேன். ஆனால் நீ அலட்சியமாக மட்டும் இருந்து விடாதே. உனக்கு கிடைக்க வேண்டியதை இன்னும் சிறிய காலத்தில் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். அது நாளை காலை பொழுதாக கூட இருக்கலாம் அல்லவா? நிச்சயமாக நிம்மதியாக தூங்கு. நான் சொல்வதை கேட்டுவிட்டு நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை. உன் எதிர்காலத்தை பற்றி கவலை வேண்டாம். முக்காலமும் உன் முன் நிற்பேன். கவலைப்படாதே. உனக்கு துணையாக நான் நிற்பேன் என் செல்லமே. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. இந்த முருகப்பெருமான் நம்பிக்கையோடு கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் தாயும் தந்தையுமான முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. நிச்சயமாக நடக்கும். உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நினைத்து மனம் உடைந்து நிற்கதியாக நின்றபோது உன் கரங்களை இறுக்க பற்றியவன் நான். தனியாக இருப்பதாய் எண்ணி வருந்தாதே, வருத்தப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமான் உன்னை கைவிட மாட்டேன். என்றும் உனக்கு நிழலாக உன்னுடனே இருப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.